திருவாசகம் சென்னிப்பத்து, திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. முதல் மந்திரம் முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
முதல் மந்திரம் பொருள் எழுதியிருக்கோங்க ஐயா.
மந்திரம் பொருள் தான் தெரியும்.
விளக்கம் எழுதுங்க,
விளக்கம்.
ஆமாங்க.
விளக்கம் எழுதுங்க. சென்னிப்பத்து இன்பம் விளைதல், சிவ விளைவுன்னா புரியாது. இன்பம் விளைதல், இன்பம் மிகுதல்னு எடுத்துக்கிட்டா போதும். இந்த மந்திரத்தின் பொருள்ல முதல்ல இறைவன் சிவன் தேவர்கள் தலைவன் சொல்லப்பட்டிருக்கிறார்.
ம்.
தேவர்கள் தலைவன் என்று சொல்லும் போதே சிவனை விட மேலான கடவுள் இல்லை என்பது சொல்லப்படுகிறது.
ம்.
தேவர் தலைவனா நம்ம தலைவன் புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
அடுத்து ரெண்டாவது செய்தி மெய்யான வீரன் என்று சொல்லுது. மெய்யான வீரன், அது இறைவன் மலங்களை போக்குவதை குறிக்கிறது. முருகன் ஏன் பெரிய கடவுளாகிறார்னா மலத்தை அழிக்கிற கடவுளா இருக்கிறார்.
ம்.
வேற எந்த நூல்ல நீங்க ராமாயணத்தை எடுத்துக்கிடுங்க, அரக்கர்கள் அழிகிறாங்க, அங்க வந்து மலங்கள் அழிகிறதா சொல்றாங்களா? ராமாயணத்தில் நம்ம சொல்ல மாட்டோம். அந்த ராமாயணத்தை நம்ம தானே பேசுறோம். அங்க மலம் குணங்கள் தான் அழியுதாங்க.
ம். ஆ.
யாராவது இப்படி என்னைக்கா யோசிச்சிங்களா?
இல்லைங்க.
ராமாயணத்துல அரக்கர்கள் வர்றாங்கல்ல, அவங்கெல்லாம் மலங்களா குணங்களா?
ஆமாங்க. அவங்கள மனங்கள் தான்.
குணங்கள். ராஜச குணம், தாமச குணம், சத்துவ குணம் தான் அழியுது.
ஆ.
ஆனாலும் எது இருந்துகிட்டே இருக்கும்.
மலம் அப்படியே
ஆணவம் இருந்துகிட்டே இருக்கு.
அதனாலதான் அது இயற்கை மதம்ங்கிறேன்.
ஆ.
அங்க குணத்தை அழிக்கிறது ஈஸி, எதை அழிக்கிறது கஷ்டம்?
ஆ.
மலத்தை.
மனத்தை அழிக்கிறதுங்க.
மலத்தை அழிக்கிறது கஷ்டம். மலத்தை அழிக்கிறான்னா தான் உயிர் டென்ஷன் ஆகும்.
ஆ.
குணத்தை அழிக்கிறது ஈஸி. இன்னைக்கு ஒரு நாள் பொய் பேசாதன்னா அன்னைக்கு மட்டுமே பொய் பேசாமல் இருப்பான்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ம். எனவே மெய்யான வீரன் என்பது இறைவன் மலங்களை அழிப்பவனாக இருப்பதை குறித்தது.
ம்.
அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டன்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும். முருகரும் அதேதான், மூன்று மலங்களை அழிக்கிறவராக இருக்கிறார். அடுத்தது திருப்பெருந்துறை மன்னன். திருப்பெருந்துறையில் மன்னன், அது இறைவன் குருவாக இருப்பதை குறித்தது. மன்னன் என்பது குருவின் அருளாட்சியை குறித்தது. நமக்கு சன்னிதானங்களையே நம்ம என்ன சொல்றோம்? அருட்செங்கோல் செலுத்துகிறார்னு தானே சொல்றோம்.
ம்.
சன்னிதானங்களை அப்படிதான் சொல்லுவாங்க. அருட்செங்கோல் செலுத்துகிற சன்னிதானம் அவர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஞானசம்பந்தர் எடுத்துக்கிடுங்க, அந்த ஊருக்கு அவர் தான் தலைவர்னு பாடுவார் தேவாரத்தில்.
ம்.
சுந்தரர் தன் அவரை பாடும்போது அவர் அந்த நாவலூர் தலைவன்பார்,
நாவலர் நாவலர்
ஆ.
ஆ நாவலர் கோன் அப்படிம்பார். இது குருமார்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது.
ம்.
குருமார்கள் அவர்கள் பிறந்த ஊர் அல்லது அவர்கள் வாழ்ந்த ஊருக்கு தலைவராக பார்க்கப்படுவார்கள்.
இப்போ திருநாவலூர் கோன்னு அவர் சொன்னார்னா அந்த ஊரில் அன்னைக்கு அவர் தான் மன்னராக இருந்தார். அவர் காலத்தில் வேற மன்னன் இருந்தானல்ல, மன்னன்லாம் அதுக்கு பிறகுதான்.
ம்.
யார் தான் தலைவன்? குரு தான் தலைவன்.
குருமார்கள் தான்.
அந்த முறையில் தான் திருப்பெருந்துறை மன்னன் இறைவனை குருவாக பார்த்தார்.
ம்.
அப்படி மாணிக்கவாசகர் சிவபெருமானை சொல்லும்போது அந்த பகுதி ஏதோ ஒரு நாட்டு மன்னன் இடத்துல கையில் தானே இருந்திருக்கும்.
ஆமா.
அவனெல்லாம் அங்கே மன்னன் கிடையாது. யார் தான் மன்னன்? இறைவன் தான்.
குருமார்கள் தான்.
இறைவன் குருவாக வந்தால் இறைவன் தான் மன்னன்.
ம்.
மும்மூர்த்திகளாலும் அறிய முடியாதவன். அதைத்தான் மூவரும் அறிகிறர் யாவரும் மற்றறிவார்னு வேறொரு இடத்துல சொல்றார்.
ம்.
மூவரும் அறிகிறர் யாவரும் மற்றறிவார்னு சொல்றார். மூவரில் அயன்மால் ரெண்டு பேருக்கும்
ம்.
முனைப்பு இருந்தது.
ம்.
ருத்திரன் சிவபுண்ணியம் உள்ளவராக இருந்தாலும் உயிர் வர்க்கம் தானே. ருத்திரன் என்ன வர்க்கம்தான்?
ஆமா. உயிர் வர்க்கம்.
உயிர் வர்க்கம்தான். அதனால தான் மூவரும் அறிய முடியாதவர்னு சொன்னார். ஆதியான பேரின்ப வடிவனன். அடுத்த செய்தி, அடுத்த செய்தி உரைதான் சொல்லிட்டே இருக்கிறேன்.
ம்.
ஆதியான பேரின்ப வடிவினன். ஆதி என்பதற்கு பொருள் எல்லாம் தோன்றுவதற்கு காரணமானவன். மும்மூர்த்திகள் தோன்றுவதற்கும் உலகம் தோன்றுவதற்கும் காரணமானவன். அந்தம் ஆதி என்மனார் புலவர். மகதி மகதி அந்தம் ஆதி என்மனார் புலவர். கயல் சாமி கும்பிட்டு வாங்க போ வா. அடுத்து பேரின்ப வடிவானவன்கிறார். பேரின்ப வடிவானவன்கிறார். இந்த பேரின்ப வடிவு தான், இந்த பேரின்பம் தான், அதைத்தான் சிவ விளைவுன்னு தலைப்பு போடுறாங்க.
சரி.
சிவ விளைவு, சிவம் விளைதல், இன்பம் விளைதல். சிவம்னாலே இன்பம், மங்களம். அவ வரலையா அன்னைக்கு கேட்டேன், நாளைக்கு வருவார். அதுதான் சிவ விளைவுன்னு சொல்றோம். இந்த பேரின்ப வடிவனன் என்பதைத்தான் இன்பமே என்னுடைய அன்பேன்னு பாடுறார். இதற்கு இருபதாவது பதி இருபத்தி ரெண்டாவது பதிகத்தில், கோயில் திருப்பதிகத்தில் அப்படின்னு நினைக்கிறேன். இன்பமே என்னுடைய அன்பேன்னு பாடுறார். இந்த இன்ப வடிவானவன்கிறது இறைவனுடைய உண்மை நிலை. மேலே சொன்னதெல்லாம் இறைவனுடைய பொது நிலை.
மூவர் அறிய முடியாது அன்பர் அறிவார்னு கீழே சொல்றார் பாருங்க.
ம்.
அன்பர் தவிர பிறர் எவராலும் அறிய முடியாதவன், அன்பிருப்பவர்கள் அறியலாம்னு சொல்றார். அன்பு என்பது நம்ம சைவத்தில் எல்லாருமே அன்பு அன்புங்கிறோம்.
ம்.
சரீகாரங்களும் அன்புங்கிறாங்க, ஞானத்தில் வர்ற அன்பு.
இல்லையே. ம்.
ஆமாம், ஒரு அஞ்சாறு பாட்டு பாடினவங்களும் அன்புங்கிறாங்க. அது அன்பினுடைய தொடக்க நிலை, அது பொய் கிடையாது, உண்மைதான்.
ம். தொடக்க நிலை. ஆ, தொடக்க நிலை.
வியாபாரம் பெட்டி கடை வச்சிருக்கிறவனும் வியாபாரம் தான் சொல்கிறான், அம்பானியும் வியாபாரம் தான் சொல்கிறாரு.
ஆமா.
ரெண்டு பேருக்கு பேரும் பிஸ்னஸ் மேன் தான், ரெண்டு பேரும் ஒன்றா?
ம். இல்லை.
அதே மாதிரி தான் அன்பு. ரெண்டு பேருடைய டேர்ன் ஓவர் ஒன்றா?
இல்லை.
அதே மாதிரி தான் அன்பு. நம்ம அன்பு வேற,
ஞானிகளுடைய
ஞானிகளுடைய அன்பு வேற.
ஞானிகளுடைய அன்பு. அதான் அன்பருங்கிறது இந்த இடத்துல ஞானமுடையவரை குறிக்கும். எதுக்கெடுத்தாலும் ஞானம் ஞானம்னு சொன்னீங்கன்னா தான் சைவம் புரியும்.
ம்.
நம்ம லெவலில் உட்காந்துக்கிட்டு யோசித்தீங்கன்னா அவ்வளோதான், உங்கள் லெவலில் தான் புரியும், ஒன்றும் புரியாது. இங்கே அன்பர் என்று சொன்னவர் ஞானமுடையவர், முனைப்பற்றவர்.
ம்.
அப்போ அயன்மாலுக்கு என்ன இருந்தது?
முனைப்பு இருந்தது.
ருத்ரனுக்கு முனைப்பு சொல்ல மாட்டாங்க, அவர் உயிர் வர்க்கங்கிறதுனால அறிய முடியாதுங்கிறதோட நிறுத்திக்கிடுவாங்க.
ம். ஆ.
முனைப்பு அற்றவர், அன்புடையவருங்கிறவர் முனைப்பற்றவர். அன்பர் பணி செய்ய, இப்போ வாங்குங்க அங்கே கொண்டு கனெக்ட் பண்ணுங்க. அன்பர் பணி செய்ய
என்னை ஆளாக்கி
ஆளாக்கி.
என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்து எதிர்பாராங்க. அந்த அன்பர் அந்த அன்பருக்கு தெரிவாராம், அயன்மாலுக்கு தெரிய மாட்டாராம்.
ம். தெரியாது.
அப்படின்னா அந்த திருக்கூட்டத்தினுடைய லெவல் என்னன்னு பார்த்துக்கோங்க.
ஆ.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்த இதுன்னு தாயுமானவர் சொல்றார். அடியாருக்கு பணி செய்தால் இன்பம் வருங்கிறார்.
ம்.
புரியுதா?
ம்.
அப்போ அந்த அடியார் எவ்வளவு அன்புடையவராக இருக்கணும்.
ம்.
அப்போ அந்த அடியார் யாருங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா இந்த இடம் தான் அதுக்கு விடை.
சரி.
மும்மூர்த்திகளால் ஆ இதை எடுக்கணுமா?
சார்ஜ் ஏறிட்டு இருக்குங்க.
ஆ ஏறிட்டு இருக்குது. ஆ ம் அதாவது அயனே அறிய முடியாதவர் அன்பர் அறியாருங்கிறாரு,
சரி, thank you sir.
ம்.
மால் அறிய முடியாது அன்பர் அறிவாருங்கிறாரு.
அன்பர்
அப்போ ரெண்டு பேருக்கு கிரேட்ல என்ன வித்தியாசம்? அவங்களுக்கு முனைப்பு இருந்தது, இவங்களுக்கு முனைப்பு இல்லை.
ஒண்ணுதான். ம்.
முனைப்பு எதனால போச்சு? ஞானத்தினால போச்சு. அவங்களுக்கு என்ன வரல?
ஞானம் வரல.
இப்படி கணக்கு போடணும்.
சரி.
கணக்கு போட்டால் தான் அந்த ரிசல்ட் கிடைக்கும். அன்பர்களால் அறியக்கூடியவனாக உடைய வடிவனாக இருக்கிறான். இந்த மந்திரத்துக்குள்ள இன்பமும் இருக்கு, அன்பும் இருக்கு. இன்பில் இனிது என்றால் இன்று உண்டேல் இன்று உண்டாம் அன்பு நிலையே அது. திருவருட்பயன் எண்பதாவது மந்திரத்துக்கு இந்த மந்திரம் நல்ல விளக்கம். கண்ணப்ப நாயனாரை சொல்லலாம், மாணிக்க வாசகரையே இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். அறிய முடியாத பூவொளி மேனியன்.
அவனுடைய அது கடைசியில் சொல்றாரு, அவனுடைய திருவடி என் தலைமேல் பொருத்தப்பட்ட போன்ற திருவடியின் கண் நமது தலை நிலை பெற்றது. அவனுடைய திருவடியில நான் என் தலையை வச்சேங்கிறார்.
ம்.
அபிஷேகம் பார்த்துட்டேன், ஆ எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன்.
பார்த்தாச்சு நாங்கள் எல்லாரும் பார்த்துட்டோம்.
ஆ பார்த்துட்டேன். ஆ அவனுடைய திருவடியில் நான் என் தலையை வைத்தேன் அப்படின்னு சொல்றதுனால தான் இது வந்து இறைவன் திருவடியை வச்சாதான் திருவடி தீட்சை ஆகும்.
ம். சரி.
உயிர் தான் கொண்டு போய் தலையை வைக்குது.
தலையை வைக்கணும்.
அதற்கு என்ன பொருள்னா, இறைவனுடைய இச்சாசக்திக்கும் கிரியாசக்திக்கும் நான் அடங்கினேன்னு அர்த்தம்.
ஆ. சரி.
அடங்கினேன்.
ம்.
இறைவனுடைய இச்சாசக்தி கிரியாசக்திக்கும் ஞான சக்திக்கும் நான் அடங்கினேன்னு அர்த்தம்.
ம்.
அதுதான் சரியான பொருள். தீக்கை வகையில் இது சேருமாங்கிறது பின்னால் வர்ற விளக்கம் பார்த்தா தான் தெரியும்.
சரி.
எனக்கு என்னமோ தீக்கை வகையில் சேர்ற மாதிரி தெரியல. உயிர் தான் கொண்டு போய் என்ன செய்கிறது?
சேர்த்து.
ஆ இறைவன் வைக்கலை, அவர் அவர் பாட்டுக்கு இருக்கிறார்.
ம்.
உயிர் தான் கொண்டு தலையை வைக்க.
உயிர் தான் திருவடியை வைக்குது.
ஆ எனவே இது கிரியாசக்திக்கும் ஞான சக்திக்கும் நான் அடங்குகிறேன் என்ற பொருள்.
ம்.
சித்தாந்த பேசிக்கில் சொன்னால் பத்தாம் நூற்பாவையும் பதினொன்றாம் நூற்பாவையும் சொல்லணும்.
ம்.
திருவடியை கொண்டு வைத்தேங்கிறது தான் ஏகனாகி இறைபணி நிற்றல்.
இறைவனின் நிற்றல்.
பேரின்பத்தை அனுபவித்தல் தான் அயரா அன்பின் அறங்கள் செல்லும்.
அரண்களை செல்லுமே.
முடிஞ்சது, அவ்வளோ. இப்படி இப்படி கணித கணிதத்தில் ஃபார்முலாவில் கொண்டு போட்டிங்கன்னா டேலி ஆகிடும்.
சரி.
ரெண்டு நூற்பாவை இதில் எடுக்கணும். எட்டாம் நூற்பா எடுத்தீங்கன்னா தான் நீங்கள் தீக்கையெல்லாம் கொண்டு வர முடியும். எட்டாம் நூற்பாவெல்லாம் கடந்து போயிட்டுது.
ம்.
இது அதுக்கு பிறகு நடக்கிறது. எதற்கு பிறகு நடக்கிறது? சம்பிரதாய தீக்கைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒன்பதாம் நூற்பாவில் ஆணமலம் நீங்கின பிறகு சிவோகம் பாவனைக்கு பிறகு நடக்கிறத வந்து அவர் சொல்கிறார்.
சம்பிரதாயம்.
அதனால தான் இதுக்கு என்ன பேர் வச்சாங்க? சிவ விளைவு. நீங்கள் திருவடி தீக்கையில் எடுத்தீங்கன்னா அது கிரியால சேர்ந்துடும். இது வந்து கிரியா பேசுகிற இடம் கிடையாது.
சரி.
ஆமாம், இது வந்து அந்த அனுபவம், ஆன்ம அனுபவத்தை பேசுகிற இடம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிடலாம்.
சரி.
இறைவன் பஞ்சபூதம் ஞாயிறு திங்கள் உயிர் என்ற எட்டு வடிவானவன். பஞ்சபூதம் ஞாயிறு திங்கள் உயிர் என்ற எட்டு வடிவானவன். இந்த மந்திரத்திலையும் அதே பேரின்பம் வருதுங்க. இப்போ நான் கொடுத்த எடுத்து கொடுத்த இடம் தான் நீங்கள் சரியா இந்த பதிகத்தை புரிவதற்குரிய இடம்.
சரிங்க. சரி.
அமுதம் போன்ற பேரின்பம் பெருகக்கூடியவன். பேரின்பம் வரும்போது பதினோராம் நூற்பா எடுத்துக்கணும். அயரான்பின் அரண்கழல் செல்லுமே.
ம்.
திருவடியில தலையை வைக்கிறேன்னு சொல்லும்போது பத்தாம் நூற்பா எடுத்துக்கிடணும்.
பத்தாம் நூற்பா.
எட்டாம் நூற்பா வந்து இது அது கடந்து வந்த நிலை. இது இந்த இடத்துல எதை பொருத்தக்கூடாது? எட்டாம் நூற்பா பொருத்தக்கூடாது, கிரியால கொண்டு நிறுத்தக்கூடாது.
எட்டாம் நூற்பா பொருத்தக்கூடாது. ம்.
அவன் பெரியவன்.
ம்.
சிவ உலக தலைவன், மெய்ப்பொருள், திருப்பெருந்துறையில் இருக்கின்ற வீரன், மணமும் தேனும் உடைய மலரணிந்த உமைபாகன், அவனது தாமரை போன்ற திருவடியில் என் தலை நிலை பெற்று இருக்கட்டும், என்னுடைய சென்னி நிலை பெற்று இருக்கட்டும். குறிப்புரை: சிட்டன் என்றால் நெறியில் நிற்பவன், இயம நியமம் உடையவன். இதுதான் சமஸ்கிருதத்தில் சிஸ்டம்னு மாறுது. சிட்டன்கிறது சான்ஸ்கிரிட் வார்த்தை,
ம்.
அது இங்கிலீஷில் போகும்போது சிஸ்டம் ஆகுது.
சரி.
மட்டும்னா தேன்,
ம்.
மலரும்னா விளங்கும்னு அர்த்தம். மந்திரம் ஒன்றில் தேவதேவன் மெச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவனாத முதல் ஆனந்தமூர்த்தியான்.
ம்.
அந்த மூவராலும் அந்த தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் எல்லாம் இறைவனுடைய பொதுநிலை.
சரி.
ஆனந்தமூர்த்திங்கிறது சொரூப நிலை.
ம்.
அது அப்படியே கீழே ரிப்பீட் ஆகுது பாருங்க. இறைவன் அட்டமூர்த்தியாக இருக்கிறான், பஞ்சபூதங்களாக, சூரியன் சந்திரனாக உயிராக இருப்பது இறைவனுடைய பொதுநிலை.
ம்.
அந்த மந்திரத்தில் ஆனந்த வெள்ளத்தன் இருக்குது, வெள்ளத்தான் இருக்குது, அது அவனுடைய சொரூப நிலை.
ம். பருவநிலை.
சொரூப நிலை தடத்த நிலைக்கு அற்புதமான பதிகம்.
ம்.
இறைவனே ஆச்சாரம் உடையவன் ஏன் சொல்றோம்னா, அப்போதான் உயிரும் எதில் இருக்கும்?
ம்.
ஆச்சாரத்தில் இருக்கும்.
ஆச்சாரத்துல.
அதான் இறைவனுக்கு ஒரு பேரு ஆச்சாரம் உடைய பெரியோன். அதனால தான் இறைவன், எழுதுங்க, புஸ்தகத்தை பார்க்காதீங்க. அதனால தான் இறைவனே வந்து யாராக இருந்து பூஜை பண்ணி காட்டுறாரு? சிவாச்சாரியாராக இருந்து பூஜை பண்றாருல, ஐயாரதனில் சைவனாகி.
சைவ
ம்.
ஆச்சாரத்தில் இருந்தால் தானே பூஜை பண்ண போகும்போது அவர் குளிச்சுட்டு தானே போயிருக்கணும்.
ஆமா.
அப்போ அவர் நான் சாமி நான் சிவபெருமான் பூஜை பண்ண போகிறேன், எனக்கு நான் தான் பூஜை பண்ணுறேன், என்ன என்ன ஆச்சாரம்னு சொன்னாரா?
இல்ல சரி.
அப்போ என்ன பண்ணிட்டு தான் போயிருப்பார்? பூஜை பண்ணி பதினாறு இடங்களில் திருநீர் வச்சுட்டு தானே போயிருப்பார்.
குளிச்சுட்டு தான் போயிருக்கிறாரு. ஆமாங்க.
ஆ அந்த ஆச்சாரங்களை யார் செய்து காட்டுறார்?
இறைவன் செய்து காட்டுறார்.
இறைவன் செய்து காட்டுறார்.
ம்.
ஆச்சாரமுடைய பெரியோன்.
ம்.
அதே மாதிரி அவர் அடியார் வேடத்தில் வரும்போதெல்லாம் இதில் தான் வந்திருக்கணும். சரியா முறையாக குளிச்சு நீராடி அதற்கான ஆடைகள் அணிந்து திருநீர் பூசி தானே வந்திருக்க முடியும்.
சரி. ம். ஆமாங்க.
இல்லைன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
யாரும் நம்ப மாட்டாங்க.
எப்படி நம்புவாங்க? அடியாருன்னு எப்படி நம்புவாங்க?
ம். ஆ.
இறைவனே அந்த ஆச்சாரத்தில் என்ன செய்ய, அதனால அவனுக்கு சிட்டன்னு பேர்.
ம்.
அதே அதில் சொன்னார். ஏனென்றால் நெறி காட்டுபவன் நெறியில் நிற்கணும்.
ம்.
அதான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன். நம்ம சைவத்தில் மைக் பிடிச்சி பேசுகிறவங்களுக்கு தான் நம்ம நிறைய அறிவுரை சொல்கிறோம்.
ஆமா. ம்.
பேசுகிறவங்களா இருந்தாலும் பாடுறவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஆடுறவங்களா இருந்தாலும் அதுதான்.
ஆமாங்க.
ஆடுறவங்களுமே சைவ சைவ நிகழ்ச்சிகள் ஆடுறவங்களா இருந்தால் கவனமாக இருக்கணும்.
ஆமாங்க.
இங்கே வந்து சிவன் பாட்டுக்கு ஆடிட்டு வெளியே போய் சினிமா பாட்டுக்கு ஆடினா எப்படி அது நெறிக்கு ஆகாதல்ல.
ஆமாங்க. ஆ.
அதே மாதிரி தான் பேசுகிறவங்க பாடுறவங்க நெறி நிற்காதவர்கள் செய்கிற எந்த வேலையும் அந்த உயிருக்கே பயன்படாத, ஒரு அடுத்த ஊருக்கு எங்கே பயன்பட?
ம். ஆ. பயன்பட போகுது.
என்னை திருத்துவதற்கே பயன்பட. நான் முதல்ல கொஞ்ச நாள் நல்லா ஃப்ரீயாக நேரம் கிடைக்கும்போது என்னுடைய துணியெல்லாம் நானே துவைச்சேன். நேரம் சும்மா இருக்கும்போது கொஞ்சம் துவைச்சேன்.
எப்ப போகுது.
அப்போ நான் ஒரு என்ன காரணம்னு கேட்டாங்க.
ஆ.
நான் அழுக்காக்குன துணியையே நான் என்னால் துவைக்க முடியுதுன்னா என்னை நான் எப்படி சுத்தம் பண்ணிக்கிடுவேன் அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
கேள்வியும் நியாயமாக இருந்தது. இப்போ நேரமெல்லாம் முடியலை.
பதிலும்
இப்போ வெளி வேலைகள் நிறையா வந்துட்டு நம்முடைய திருக்கூட்டத்தை வலுப்படுத்துறதுக்காக நம்ம சோமவாரப்பட்டி போகிறேன், கணியூர் போகிறேன் அப்படின்னு நம்ம எல்லா திசைகளுக்கு மடத்தூர் போகிறேன்.
சரி. ஆமாங்க. போக வேண்டியது வருது.
சிம்பிளாக தான் ஆரம்பித்தோம்.
ஆ.
ஆனால் அது வலுவாயிற்று, பில்லர் மாதிரி ஆயிற்று.
ஆமா. ஆ.
புரியுதா உங்களுக்கு? இங்கேருந்து ஒரு தூண் போட்டு பில்லர் நிறுவுனா ஒரு கூடாரத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி ஆயிற்று.
ஆமாங்க. ஆமாங்க. ஆ.
மெயின் பில்லரை இங்கே நிறுத்தி கனியூருக்கு ஒரு ஒரு என்னது ஒரு கிளை இறக்க போட்டால் பெரிய கூடாரம் மாதிரி ஆயிடுச்சு.
ஆ. ஒரு பிரான்ச். ஆ.
இப்போ நாலு பக்கம் அதான் பிளான் பண்ணால் அதேமாதிரி நடந்து போச்சு.
ம். சரி.
நம்ம நினச்ச எதையும் சாமி நிறுத்தினதில்லை. இது நடக்காதுன்னு மாணவர்கள் வேணால் நினச்சிருக்கலாம்.
ம்.
நானும் நினச்சதில்லை, சாமியும் நினச்சதில்லை. இன்றைக்கி எல்லா பக்கமும் கனியூரில் வலுவாயிட்டு, மடத்தூரில் அதை விட வலுவாயிட்டு, அடுத்து
ம். சரி.
சோமவாரம்
சோமவாரப்பட்டி.
சோமார்பட்டில் அதை விட வலுவாகி கிடக்குது.
ம்.
அதே மாதிரி கோப்பனூர் புதூர்
சதுரகிரி.
சதுர.
அப்படின்னு ரவுண்டு கட்டி அடி அடித்து, அதே மாதிரி சாமி சதுரகிரி சாமி அங்கே நம்ம வேலை செய்யலன்னு வரல, சாமி இருக்கிறார் நமக்கு.
ஆ. சரி.
எதுக்கு சொன்னோம்?
நெறியில்
அதாவது அந்த நெறியில் நம்ம நிற்கணும்.
இருக்கும்.
நான் நிற்கிறேன்னு சொல்ல வரல.
ம். ஆ.
நான் நான் நிற்கலைன்னா பாடுபவர் பேசுபவர் சைவம் பண்ணுற யாராக இருந்தாலும், இவங்களாக இருந்தாலும் பூஜை பண்ணுறவங்களா இருந்தாலும் அவங்களே எதில் இருக்கணும்.
ம். எல்லாம். ம். நிற்க முடியாது. ஆ. நெறியில இருக்கணும்.
ஆமாம், நெறியில் இல்லைன்னா அவங்க பண்ணுற அந்த பூஜை வந்து போய் என்ன செய்யாது, சேராது.
ம். சேராது.
சேராது.
அதான் அப்போ அந்த நேரத்தில் நான் சொன்னேன், என்னுடைய துணிகளை நானே துவைச்சேன், வீட்டு துணிகளை மட்டும் துவைப்பேன்.
ம். ம்.
அது கோயில்களுக்கு போடுற வேஷ்டி தனியாக வச்சுருப்பாங்க, எங்கள் வீட்டில் வீட்டுக்கு பயன்படுத்துகிற துணி தனியாக வச்சுருப்பாங்க.
சரி. சரி.
நல்ல வேஷ்டி கொஞ்சம் பழசா என்ன வீட்டு வேஷ்டின்னு பேர் இப்படி வச்சுருப்பாங்க. இதையெல்லாம் நானே துவைச்சேன்.
ம்.
அப்போ எல்லாரும் கேட்டாங்க, நல்ல துணியெல்லாம் துவைச்சேன், மறந்து போச்சு. அந்த வாஷிங் மிஷினில் போட்டு கழுதை துவைச்ச மாதிரி ஆகிருதா, அதனால் டென்ஷன் ஆகி நானே துவைச்சேன்.
ஆமா.
அப்போ கேட்டாங்க, அது க நீங்கள் வெளியே எடுக்கும்போது பாருங்கள், கழுதை க கடிச்சிட்டு போட்ட மாதிரி இருக்கும்.
நல்லாவே
அந்த பல்லில் வச்சு கடிச்சு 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 தானே அது அழுக்க போக்குது. எல்லா ஊருக்காரங்கள்ட்டையும் நான் சொன்னேன், அப்போங்க எதுக்கு நீங்கள் துவைச்சிங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் பயன்படுத்திய ஆடையில் நான் பயன்படுத்திய ஆடையிலேயே என்னால் அழுக்கை எடுக்க முடியவில்லை என்றால் என் உயிரில் இருக்கிற அழுக்கை நான் எப்படி எடுக்கப் போகிறேன்?
ம். ஆ.
அடுத்த உயிருக்கு இருக்கிற அழுக்கை எடு எடுப்பதற்கு நான் எப்படி உதவ போகிறேன்?
எப்படி எடுக்க முடியும்? ம்.
மிகப்பெரிய கேள்வி.
ஆ.
கான்செப்ட் சின்னது தான், கேள்வி பெருசு.
ஆமா.
செய்தி என்னது? நம்ம திருந்தாத வரை யாரையும் திருத்த முடியாது.
அது திருத்த முடியாது.
முதல்ல அது எனக்கு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு.
ம். ஆமா.
நம்ம திருந்தாமல் கற்பிக்கிற எந்த பாடமும் யாருக்கும் போய் என்ன செய்யாது, எந்த பிரயோஜனத்தையும் கொடுக்காது.
சேராது.
நீங்கள் பாடினாலும் சரி, ஆடினாலும் சரி, பேசினாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, கடவுள் சார்ந்த விஷயங்களுக்கு இது மேட்ச் ஆகும்.
ம். ஆடுனாலும். ஆ. மேய்ச்சாகும்.
கடவுள் சார்ந்த விஷயங்களுக்கு இது மேட்ச் ஆகும்.
மேய்ச்சாகும்.
இப்போ ஒரு டிரைவர் இருக்கிறாருன்னா, ஒரு லாரி ஓட்டுறாரு, அவர் மது இறந்துருக்கிறாருன்னு நம்ம பார்க்கல.
ம். ஆமாங்க.
லாரி ரோட்டில் சரியாக போனால் சரி, எப்போ அவர் மேலே சந்தேகப்படுறோம்?
ஆமாங்க. போட்டாங்க.
ஆமாம். ஆனால் இந்த துறையில் அப்படி இல்லை. நீங்கள் சும்மா இருந்தாலும் சரியாக இருக்கணும், நீங்கள் சும்மா இருந்தாலும் சரியாக இருக்கணும்.
ஆமாங்க. ம்.
மற்ற துறையில் இந்த கண்டிஷன்லாம் கிடையாது.
கடை.
அது இது இதை நான் பேசுகிறது, நான் நடந்த சம்பவத்தை சொல்கிறத விட இதுதான் இதனுடைய பயம். நடந்த சம்பவத்துக்கு அவ்வளோ வேல்யூ உங்களுக்கு தெரியுதில்ல.
ம். ஆமாங்க சார்.
மற்ற துறையில் நீங்கள் சரியாமல் இருக்காமலே வேலையில் இருக்கலாம், நீங்கள் சரியாமல் இருக்காமலே சம்பாதிக்கலாம்.
ஆ.
ஆனால் இந்த துறையில் நீங்கள் திருந்தாமல் வேலை செய்யலாம், ஆனால் நீங்கள் உங்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ம். அப்படி இருக்க முடியாது. ம்.
அது நானாக முதல்ல எனக்கு, அது மற்றவங்களுக்கு ரெண்டாவது.
கிடையாது. ம்.
யாராக இருக்கலாம், பூஜை செய்பவராக இருக்கலாம், பாடுபவர், பேசுபவர், ஆடுபவர், சைவம் சார் பணிகள் சார்ந்த எல்லாருமே எல்லாருக்குமே அது பொருந்தும், எல்லாருக்குமே அது பொருந்தும்.
ம். ம். அத்தனை. ம்.
நீங்கள் எதுக்கு இன்றைக்கி நீங்கள் உடுமலை திருப்பதி போய் பாருங்கள், அங்கே இருக்கிற பிராமணர்களுக்கு விறகு அடுப்பில் தான் சமையல் நடக்குது.
ம். சரி.
கேஸ் அடுப்பு கிடையாது, ஆச்சாரப்படி கிடையாது.
சரிங்க.
கேஸ் அடுப்பில் ஐயர் சாப்பிடக்கூடாது, கிணத்து தண்ணியில் தான் குடிக்கணும், போர் தண்ணியில் குளிக்கக்கூடாது.
ஆ. ஆ.
நீங்கள் வேணால் போய் விசாரித்து பாருங்கள், எல்லாமே அவங்களுக்கு தனி.
சரி. ம்.
புரியுதா? மாடு பசுமாடு வளர்த்து அதில் பால் கறந்து தான் பயன்படுத்தணும், வெளியிருந்து பால் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது.
ம். வாங்கக்கூடாது.
இந்த விதிகளெல்லாம் நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸு தாலுகா ஆஃபீஸில் பயன்படுத்த முடியுமா?
முடியாது.
என்னத்தையும் தின்னுட்டு வந்து வேலையை செய்யடா அப்படின்னு போவாங்க, அப்படி தானே?
ஆமாங்க. ஆ.
என்னத்தையும் தின்னுட்டு போ வேலைக்கு வந்து சேரும்பாங்க.
அதேதான்.
திறமைசாலியாக இருந்தால் பெரிய மாவட்டத்துக்கு போடுவாங்க கலெக்டரு, திறமை இல்லைன்னா சின்ன மாவட்டங்களுக்கு, பிரச்சனை இல்லாத மாவட்டத்தில் கொண்டு போடுவாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் நம்ம துறையில் காய் மகதி வா, மகதி உள்ள வா, மகதியை கூப்பிடு. பிரித்தியங்கா வந்துட்டாளா?
ஆ.
பிரித்தியங்கா வந்துட்டாளா?
ஆமா.
அதனால இந்த துறையில் யாரையே ஆச்சாரமா காட்டினாங்க.
இறைவன் தன்னையே
இறைவனையே.
சைவம் பாருங்க, சாமியே ஒழுக்கம் இல்லாம அப்படிங்குது பாருங்க.
ம்.
இது ஒரு மதத்துல இப்படி செய்தியே கிடையாது.
ம்.
யாரையே ஒழுக்கம் இல்லைங்குது.
இறைவனை.
இறைவனையே.
ஆமா, சி இறைவனையே ஒழுக்கமா இருக்கிறாங்குது.
ம்.
எதுக்குன்னா நீ ஒழுக்கமா இருந்தா.
ம்.
மெய் சிவலோக நாயகன். ஏன் மெய் சிவலோக நாயகன் ஏன் சொன்னார்னா, அந்த மெய்ங்கிறது இறைவனுக்கும் பொருந்தும், அந்த சிவலோகத்துக்கும் பொருந்தும். பூஜை நடக்குதா?
ஆ, இருக்கு
பிரிக்கிறாங்களா?
அந்த அபிஷேகத்தை கலைச்சிட்டு திருப்பியும்
இருக்கு.
அலங்காரம் பண்ணியாச்சா?
பண்ணல, இப்பதான் ஆரம்பிக்கிறாங்க.
அலங்காரம் பண்ணி பண்ணி தான் சார் தீபாவளி நடக்கும்.
ஆரம்பிக்கிறாங்க. இந்த மெய் என்பது சிவலோகத்துக்கும் பொருந்தும், இறைவனுக்கும் பொருந்தும்.
சரி.
அடைமொழி
ம்.
சிவனுக்கு பொருத்துறாங்க. ஆனா மந்திரத்துல வந்து சிவலோகத்துக்கும் பொருந்துறது. மெய் சிவலோகம் மெய் நாயகன் அப்படி எடுக்கலாம்.
ம். சரி.
ஏன்னா சிவனே ஒரு மெய்ப்பொருளா, மெய்ப்பொருள் தான் ஆனந்த வெள்ளமாக இருக்க முடியும். மேலே போனீங்கன்னா என்ன வெள்ளமா இருக்கிறான்?
ஆனந்த வெள்ளம்.
மெய்ப்பொருள் தான் ஆனந்த வெள்ளமா இருக்க முடியும்.
ம்.
மெய்ப்பொருள் இல்லைன்னா அந்த கடவுளே ஆனந்த வடிவமா இருக்க முடியாது.
ம்.
திருப்பெருந்துறையில் வீற்றிருந்த வீரன் ஏற்கனவே சொல்லிட்டோம். வீரன்கிறது மும்மலத்தை நீக்குபவன்.
ம்.
அம்மை கூந்தல்ல மனம் தேனுடைய மலர் உடையவள்னு சொல்லுது.
ம்.
இதில் அம்மையை அருளாகவும்
ம்.
தேனை பேரின்பமாகவும் கொள்ளணும். மனத்தை ஞானமாக கொள்ளலாம். அப்படி அதை மாற்றணும்.
சரி.
அம்மை அருள், மனம் ஞானம், தேன் பேரின்பம், அப்படி அதை வடிவம் மாற்றணும். அவனுடைய திருவடியில என்னுடைய சென்னி நிலை பெற்று இருக்கட்டும் அப்படின்னு வேண்டார். நம்ம மந்திரத்தின் பொருள் நிறைவு பண்ணிட்டோம். நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு கிளம்பலாம். வகுப்பு நிறைவு.
சரி.
திவா திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம சிவாய. அது டவுன் வரைக்கும் ஒரு வேலை இருக்கு, போயிட்டு வரலாமா? அது போலாமா? வாங்க போகலாம். நீங்கள் இருந்து சாமி கும்பிட்டு போங்க. எல்லாருக்கும் உணவா நைட்டில்? அலங்காரம் பண்ணதை உணவா?
பிரசாதம் கொடுப்பாங்க சார்.